cricket என்பது ஒரு பொதுவான விளையாட்டு. அந்த பொதுவான விளையாட்டுக்குள் ஒரு சாதிய, மத, குறிப்பாக இனம் சார்ந்த ஒரு அடையாளம் ரொம்ப காலமாக வந்துருச்சு. அது திரும்ப திரும்ப இதை நான் பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தா கூட ரைட் பேசி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால பேசுகிறேன். கிரிக்கெட்குள் ஜாதி பாகுபாடு பார்க்கப்படுகிறதா அப்படின்னா பார்க்கப்படுகிறது. பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்ச அந்த cricket இந்தியாவுக்குள்ள வந்தது. பிரிட்டிஷ்காரர்கள் ஆடும் பொழுது அவர்களுடைய பொழுதுபோக்குக்காக இந்த மட்டையை வச்சுக்கிட்டு தட்ட ஆரம்பித்தாங்க. அதை இந்தியன்ஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து இதை ஆர்வமாக விளையாட ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு ஒரு டீம் உருவாச்சு. இந்தியாவில் உருவான முதல் cricket அணியினுடைய 11 பேரில் ஒரு 6 பேர் உயர் ஜாதியினர் அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் தரங்கள். இதை லீலா சொல்ற இது இந்த கருத்து சொல்றதுக்கான காரணம் என்ன, சேலத்துலேருந்து ஒரு 33 கிலோமீட்டரு சின்னப்பட்டி ஊர். அம்மா வந்து ரோட்டோரம் வந்து சிக்கன் கபாப்பு பகோடா போடுறவங்க. அப்பா வந்து இந்த பவர் லூமில் லுங்கி நெய்கிறவர், தறி நெய்கிறவர். ஒரு சாதாரண பையன், கிராமத்து பையன். அவனுக்கு என்ன பெருசாக வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து உபகரணங்கள்லாம் கிடச்சிருப்போது வந்து அந்த பையன் ஏன் வந்து 20 வயசுல தான் நான் வந்து cricket பந்துலேயே விளையாடினேன்றான். 20 வயசுல தான் cricket பாலே எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. அது வரைக்கும் நான் வந்து விளையாடினதெல்லாம் வந்து டென்னிஸ் பால் தான். இந்த மேட்டில் போட்டு விளையாடுறதுக்கெல்லாம் எனக்கு இன்றைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பயமாக இருந்தது. அதெல்லாம் மாறிடுச்சு. ஏன்னா நான் வந்து பிச்சில் தான், தரையில் தான் விளையாடி பழக்கம், மேட்டில் விளையாடி பழக்கம் கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாது. என்னுடைய திறமை ஒரு கட்டத்தில் தெரிய ஆரம்பித்து என்னுடைய கனவான ipl கூட வரேன், நான் இந்தியன் டீமுக்குள்ளே வரேன். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நான் உண்மையிலே மிரண்டு போகிறேன் அப்படின்னு யாரை பற்றி? கண்டிப்பாக natarajan. கடந்த ipl திருவிழாலாம் முடிஞ்சு போச்சு. கப்பை வந்து கொல்கட்டா அணி அடிச்சுன்னு போயிடுச்சு. அந்த கடைசி 18வது ஓவரை natarajan தான் போட்டார். போட்டோன்னே அந்த அந்த வேகம், அந்த நேர்த்தி, அந்த விக்கெட்டு எல்லாம் வந்து அந்த அந்த சீசன்லேயே வந்து நடராஜனுடைய அந்த பவுலிங் நேர்த்தியான ஒரு இது விஷயம் இருக்கு இல்லைங்களா, பல பேர் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, T20 world கப்பில் natarajan ஏன் நீங்கள் சேர்க்கலை, இங்கே என்ன பாகுபாடு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு வாதம் வந்திருக்கிறது. நல்ல பர்ஃபார்மன்ஸில் இருக்கார், பிரமாதமாக பவுலிங் போடுறாரு, IPLல நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காரு. SRH உடைய வெற்றிக்கு நீங்கள் வந்து பிளே ஆஃப் கிடையாது, அதுக்கு முன்னாடி இந்த லீக்ல மேட்சில் கூட அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு, அந்த நேர்த்தியான பவுலிங்க்கு காரணம் அவருடைய அந்த திறமை தான். நீங்கள் ஏன் அங்கே வந்து T20 world கப்பில் வந்து அவரை வந்து சேர்க்கலை அப்படின்னா, இல்லை இல்லை ipl இதெல்லாம் வச்சு நாங்களாம் கணக்கு பண்ண முடியாது. அவர் கடந்த ரஞ்சி டிராஃபிக்கில் அப்புறமா வந்து இந்தியன் டீம்லலாம் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அவருக்கும் உடல் தகுதி இன்னும் முழுசா இல்லை அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த SRH டீமுடைய கோச் வந்து டாம் மூடி, அவர் என்ன சொல்கிறாரு, ஏம்பா நீங்கள் வந்து நடராஜனை ஏன் விட்டு போகிறீங்க, நான் கோச், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் அவனுடைய பவுலிங்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவனுடைய நேர்த்தியை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவனுடைய எக்கனாமிக்கை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்து நான் வந்து பிரமாதமான எக்கனாமிக்கோட அந்த பால் போட்டுட்ருக்கான். பூம்ராவும் நடராஜனும் அந்த களத்தில் இருந்தால் அந்த வெஸ்ட் இண்டீஸ் அமெரிக்கன் பிச்சுக்கு, ஃபாஸ்ட் பிச்சுக்கு இந்திய டீமுக்கு வேற லெவலில் இருக்கும், ஏன் நீங்கள் விட்டீங்க அப்படின்னு அவர் ஆதங்கப்படுறாரு. அந்த SRH கேப்டன் கமின்ஸ் ஆஸ்திரேலியா, அவர் எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது, T20யில் எப்படி நீங்கள் நடராஜனை வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் இது பண்ணுறாரு. சரி, இவங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க. மேத்யூ ஹைடன் அவர் என்னன்றாரு, எனக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது இந்த செலெக்ஷன் இதெல்லாம் பார்க்கும்பொழுது. என்னங்க வந்து பிரமாதமாக ஒருத்தர் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் போட்டிருக்காரு, நீங்கள் போய் விளையாட போகிற அந்த நாடு அந்த பிச்சு எல்லாமே ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஏற்ற பிச்சு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்லாம் ஜக்கு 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 ஜக்குன்னு பறக்கும். நீங்கள் ஒரு காட்லி ஆம்ப்ரோஸ் வால்ஸ் இவங்களுடைய பவுலிங்லாம் வந்து திணறுகிறதால நீங்கள் பழைய பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள். காட்லி ஆம்ப்ரோஸ்லாம் அவருடைய கைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பந்து பொறி உருண்டை சைஸ் இருக்கும். அப்படி ஓடி வந்து அப்படி ஒரு குத்து குத்துனா போதும் அலறிடுவாங்க பேட்ஸ்மேன்ஸ். அப்போல்லாம் வந்து ஹெல்மெட் இல்லாமலாம் விளையாடி இருக்காங்க. இல்லை ஹெல்மெட்டுக்கு அந்த முன்னாடி இருக்கிற அந்த கம்பி வலையெல்லாம் கூட கிடையாது. வந்து அப்படியேப்பட்ட பிச்சு வந்து வெஸ்ட் இண்டீஸ் பிச்சு நீங்கள் ஏன் சேர்க்காதது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு. இங்கே திரும்பவும் பேசக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இந்திய cricket அணியில் இந்த ஏற்றத்தாழ்வு பார்க்கப்படுகிறதா அப்படின்னு. நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எங்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் cricket வந்து தடைக்கு பிறகு மறுபடியும் அவங்க விளையாட வராங்க. அவங்க வந்து உள்ளே வந்து லீக் மேட்ச் உள்ளூர்லேயே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் மேட்ச் வந்து விளையாடுறதுக்கு அவங்களுக்கு தடை போட்டு வச்சிருந்தாங்க. லீக் மேட்ச் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த லீக்ல பார்த்தீங்கன்னா அவங்கள வெள்ளைக்காரங்க மட்டும்தான் விளையாடிட்டு இருக்காங்க, வெள்ளைக்காரர்கள் மட்டும்தான் விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தடை நீக்கப்படுகிறது. சவுத் ஆப்பிரிக்கா இன்டர்நேஷனல் மேட்சில் கலந்துக்கலான்றாங்க. அப்போ நெல்சன் மண்டேலா என்ன சொல்றாரு, கருப்பர்களுக்கும் நீங்கள் வந்து இணையா வந்து எங்கள் டீம்ல சேர்க்கணும். அப்போ அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, 6 இல்லைன்னா 7 வெள்ளையர்கள், 3 கருப்பர்கள், 4 கருப்பர்கள், இல்லை 5 கருப்பர்கள், 7 வெள்ளையர்கள், இப்படி அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறாங்க. அது வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக உண்டாக்குச்சு. அங்கேயும் வந்து அந்த நிற வேறுபாடு, இன வேறுபாடு பார்க்கப்பட்டது. அது எல்லாம் முடிச்சு இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கன் டீம் அவங்களுக்கு ஒரு மேட்சில் ஆடுவாங்க, ஒரு சமயத்தில் ஆடுவாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த கொள்கையில் கரெக்டாக இருக்காங்க. இந்தியன் டீம் எங்கே நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க? எங்க சச்சின் டெண்டுல்கர் வந்து உலக கிரிக்கெட்டினுடைய கடவுள், ரைட்டு, ஓகே. அவருடைய நண்பர் தான் வினோத் காம்ப்ளி. வினோத் காம்ப்ளி வந்து ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர். நீங்க டெண்டுல்கரை விட வினோத் காம்ப்ளி பயங்கரமா விளையாடக்கூடியவருங்க, சிறப்பாக விளையாடக்கூடியவர். வந்து பொதுவாக வந்து இந்த உணர்ச்சி வசப்படுறாங்க இல்லைங்களா, உணர்ச்சி வசப்படுபவர்களை வந்து அவங்க அந்த வீக்னஸை வந்து தூண்டி விட்டுருவாங்க. எல்லா துறையிலும் உண்டு. உணர்ச்சி வசப்படுறோம் பாருங்க, கோவப்படுறவன், அழுகிறவன், இவனை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து டெம்ப் பண்ணி விட்டுலாம். ஒரு மேட்ச்சு, ஒரு ஃபைனல், ஒரு வேர்ல்டு கப்பில் அவுட் ஆகிடுவார் வினோத் காம்ப்ளி. கிரவுண்டில் வந்து அழுத்துக்கிட்டே போவாப்புல, கண்ணீர் வடிச்சுக்கிட்டு போவாப்புல.
இந்த உணர்ச்சி வசப்படுதல் தான் இவர்கள் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் சச்சின் டெண்டுல்கரை விட இல்லை, சச்சின் டெண்டுல்கருக்கு இணையான ஒருத்தர் தான் வினோத் காம்ப்ளி. அவர் வந்து ஒரு மீனவர் அப்படின்ற ஒரு காரணமா அப்படின்ற விவாதம் நான் சொல்லலை, இன்றைக்கு வரைக்கும் பேசப்பட்டிருக்கிறது. இப்போ natarajan சரி ஓகே, natarajan நம்ம என்ன ஜாதி மதம்லாம் பேசவே வேணாம், வந்து விட்டுடலாம். அதை தாண்டி ஒரு சேலம் பக்கத்தில் ஒரு 36 கிலோமீட்டரில் ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒரு நபர் ஏன் விளையாடக்கூடாதுங்க? பண்ணக்கூடாது. அவன் சொல்கிறான் வந்து, நான் வந்து டென்னிஸ் பால் தாங்க பார்த்துருக்கேன், நான் cricket பாலே பார்த்ததில்லை. நான் ரஞ்சி டிராஃபிக் விளையாடல, தமிழ்நாடு மேட்ச் விளையாடல, டைரெக்டாக நான் வந்து IPLக்கு போயிட்டேன். இப்போ நடந்த அந்த ipl சீசனில் கலாநிதி மாறனுடைய மகள் காவியா மாதன் 38 சவரனில் ஒரு செயின் போட்டிருக்காங்க. எவ்வளோ அது வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஊக்கப்படுத்துறது. அதுக்கு ஒரு மனசு வேணும். அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு முன்னாடி அப்போல்லாம் வந்து இப்போ டென்னிஸ் பால் இல்லை, டென்னிஸ் பால் இல்லாத காலகட்டங்களில் சைக்கிள் டியூப் இருக்குல்ல, டியூப்பை வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து ஒரு கல்லுலேயோ ஒரு பேப்பர்லேயோ சுற்றி நாங்களாம் வந்து சுற்றி சுற்றி cricket விளையாடிருக்கோம். அதே போல் ஸ்ரீகாந்தும் விளையாடிருக்காரு. ஸ்ரீகாந்த் கூட அது குரல் கொடுத்துருக்காரு. வந்து என்ன சொல்றாரு அவருடைய யூடியூப் சேனலில், அது எப்பா எப்பா அந்த நட்டுவை சேர்த்துக்கலாம்ப்பா, ஏன்பா வந்து இந்த நட்டுவை என்னப்பா பாவம் பண்ணாரு, சேர்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு கேட்குறாரு. என்ன காரணத்துக்காக நீங்கள் பிரிக்கிறீங்க வந்து நடராஜை வந்து பிரமாதமான ஒன்று SRH வெற்றிக்கு, SRH வந்து இந்த லீக் மேட்ச்சு, பிளே ஆஃப், அப்புறம் வந்து ஃபைனல் வரைக்கும் வந்ததுக்கு natarajan ஒரு காரணம்ன்றார் வந்து டாம் மோடி சொல்றார். natarajan மிக முக்கியமான காரணம். மேத்யூ ஹேடன் என்ன சொல்றாரு, எப்பா நீ பார்த்தா இங்கே வந்து உன்னை வந்து ரொம்ப இது பண்ணாங்களா, நீ அதெல்லாம் கவலைப்படாத, நேராக வந்து australia வந்துரு, அங்கே வந்து இந்த பிக் பாஸ் அப்படின்னு ஒரு இங்கே T20 மாதிரி ஒரு டீம் இருக்குது, நீங்கள் வந்து அங்கே வந்து விளையாடு, செம்ம டாலர் உனக்கு, நீ என்ன இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாடி இங்கே என்ன இது ஆக போகிற, நீ வந்து நீ வா. சுனில் நரேன் அங்கே தான் விளையாடுறாருன்னு நினைக்கிறேன், மேபி சுனில் நரேன் வேறு யாரோ அங்கே விளையாடுறாங்க வந்து. வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் 2-3 பேர் அங்கே விளையாடுறாங்க வந்து. வெஸ்ட் இண்டீஸில் பெரிய பொருளாதார இதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க மேட்ச் ஜெயிச்சா கிட்டத்தட்ட ஒரு 60% அந்த வாங்குற சம்பளத்தை வந்து கவர்மெண்ட் கொடுத்தாகணும். ரொம்ப வறுமையான ஒரு நாடு, வறுமையான தீவு. அவன் பார்த்தானுங்க இந்த அது அங்கே 1008 பாலிடிக்ஸ், போயா நான் போய் australia வில் போய் விளையாடுறேன். அதான் மேத்யூ ஹேடன் அதான் சொல்றாரு வந்து, நீ வந்துரு, நீ அங்கே வந்துரு அப்படின்றாரு. இதையெல்லாம் தாண்டி ஒரு நம்பிக்கை இருக்குது வந்து தன்னை வந்து சேர்த்துப்பாங்க அப்படின்னு. நட்ராஜ் எந்த இடத்து எங்க எங்க குறைவில்லாம போயிட்டாங்க, நீ என்ன காரணம், ஒரு சரியான காரணம் சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து ஆன்டி ஃபிளவர் கேட்குறாரு. சரியான காரணம் சொல்லுங்க. ஜிம்பாப்வே சேர்ந்த முன்னாள் cricket வீரர். இது நீங்கள் சொல்கிற காரணம்லாம் ரொம்ப சப்பையாக இருக்குது. ஏன்னா தோனி எந்த அளவுக்கு விக்கெட் கீப்பராக T20 world கப்புக்கு வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்களோ அந்த அளவுக்கு வந்து நடராஜும் தேவை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. திரும்ப திரும்ப இங்கே நம்ம திரும்ப எங்கே சுத்தினாலும் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இங்கு வந்து ஒரு பாலிடிக்ஸ் பார்க்கப்படுகிறது, இங்கே ஒரு பேதம் பார்க்கப்படுகிறது, இங்கே ஒரு நிறம் பார்க்கப்படுகிறது, இங்கே ஒரு ஒரு அரசியல் சாயம் பூசப்படுகிறது, இங்கே ஒரு ஜாதியும் பார்க்கப்படுகிறது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்ம கோடி பேர் பார்க்குறான், கோடி பேர் விளையாடுறான், 11 பேர் தான் அப்படின்னா அந்த 11 பேரில் ஒருத்தன் பிடிச்சிருக்கிறான். சேலத்தில் எங்கேயோ 36 கிலோமீட்டர்ல அவங்க அம்மா வந்து ரோட்டில் உக்காந்து ஒரு சிக்கன் பகோடா போடுறாங்க. அப்பா வந்து இன்னைக்கு பூரா வந்து பவர் ரூம்ல அந்த சத்தம் இருக்கும், நானும் கேட்டிருக்கேன், லுங்கி தறி நேரத்தில் தட்டக்கு போட்டக்கு தட்டக்கு போட்டக்குன்னு தட்டிக்கினே இருக்கும். அவங்க வாழ்க்கை லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கவே இல்லை. தன் மகன் வந்து விளையாடுற ipl விளையாடுற பெரிய புகழ் கிடச்சிருச்சு, அது கிடச்சிருச்சு, வேர்ல்டு கப் 2021 மேட்ச்சு natarajan வந்து அப்படி பாராட்டின virat kohli இப்போ எங்கே போச்சு? உடல் தகுதி இல்லைன்றீங்க, எது இல்லைன்றீங்க. மறுபடியும் வந்து அந்த ஜீவான்னு ஒரு படம் தான் எனக்கு திரும்பவும் அதை தான் பார்க்க தோணுது. அது திரும்ப அதை பேச தோணல. வந்து சுசீந்திரன் டைரக்ஷனில் எத்தனையோ cricket சம்மந்தமான படங்கள் வந்தாலும் ஜீவா வந்து ஏன் அது வெற்றி பெறலன்னு எனக்கு தெரியல. அது அந்த படத்தை நான் மறுபடியும் போட்டு பார்த்தேன். ஏற்கனவே மறுபடியும் natarajan தான் என் நினைவுக்கு வந்தார். எந்த ஒரு திறமையாளனையும் நீங்கள் வந்து அவனுடைய திறமையை தடுக்க தான் முடியும். நீங்கள் வந்து நிரந்தரமாக அது வந்து அழிச்சிடவே முடியாது. natarajan வந்தே தீருவார். அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா மேத்யூ ஆடன் சொன்ன மாதிரி australia போய் பிக் பாஸே விளையாடிட்டோம். நன்றி.